தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 11 அக்னி காரியம். யாகம் வேள்வி செய்வதன் முக்கியத்துவம். பாடல் 216. அனைத்துணை அந்தணர் அங்கியுள் அங்கி அணைத்துணை வைத்ததின் உட்பொருளான இணைத்துணை யாமத்து இயங்கும் பொழுது துணை யணையாயதோர் தூய் நெறியாமே. விளக்கம்: உயிர்களை காத்துக்கொண்டு அவற்றின் துணையாக கூடவே இருப்பது அந்தணர் வளர்க்கும் வேள்வித் தீயினுள் ஜோதியாக இருக்கும் இறைவனே ஆகும். உயிர்களை காத்து துணையாக இருக்கும் இறைவன் அருள் வேண்டி அந்தணர்கள் வேள்விகளை முறையாக செய்ய வேண்டும். அப்படி முறையாக செய்யப்படும் வேள்வியில் இருக்கும் இறைவனுடன் ஹோமத்தீ இணைந்து வளரும்போது அதன் பயனால் கிடைக்கும் இறையருளே உயிர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை முக்தி பெறும் தூய்மையான வழியில் நடத்திச் சென்று முக்தியையும் அளித்துவிடும். திருச்சிற்றம்பலம்.